All pass channel viewers அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தமிழ் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் விட்டுட்டாங்க. இதில் வெற்றி பெற்றவர்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் தான். கவுன்சிலிங் தேவையான சர்டிஃபிகேட்லாம் வந்து எடுத்து வச்சுக்கங்க. இதில் பார்த்தீங்கன்னா சிவிக்கு போன எல்லா சர்டிஃபிகேட்டுமே ஒரிஜினல் சரண்டர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு செட்டு நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுங்க எல்லாமே. அப்போ தான் உங்களுக்கு எப்பயாவது தேவைப்படும் போது யூஸ் ஆகும். அதனால் நீங்கள் ஜெராக்ஸ் போடுறதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் போகும்போது எல்லாமே வந்து ரெடியாக வச்சுருப்பீங்கன்னு தெரியுது. இதுக்கப்புறம் அடுத்த லிஸ்ட் வருமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தயவு செஞ்சு அதுக்கு உண்டான முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இது முதல்வரோட பார்வைக்கு போகிற அளவுக்கு நாம் செய்யணும். அது எப்படி செய்யறதுன்றதை அட்லீஸ்ட் ஒரு டிபிலையாவது நீங்கள் என்ன பண்ணுங்க, please increase that B T B R T வேக்கன்சின்னு கொடுக்கலாம். இல்லை எப்படியாவது ஒரு ரீச் ஆகணும். அது வந்து ஏற்கனவே போயிட்டு வந்திருக்காங்க, எல்லாருமே முயற்சியும் பண்ணியிருக்காங்க, எல்லோரும் சொல்லி தான் இருக்காங்க. நாங்கள் திரும்ப திரும்ப படிச்சுட்டே தான் இருக்கிறோம். வாழ்க்கை ஃபுல்லாக படிக்கிற லைஃபோ டீச்சிங் தான். ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்களோ இல்லையோ, டீச்சர்ஸ் கண்டிப்பாக படிக்கிறோம். அதை அவங்கள புரிய வச்சு படிக்கவும் வைக்கிறோம். அதனால் எல்லாருமே டேலண்டட் பர்சன்ஸ் தான். அதனால் எல்லாருக்குமே வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணி போஸ்டிங் போடணுன்ட்டு நான் முதல்வரிடம் மறுபடியும் கேட்டுக்கிறேன். நன்றி.